தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆபீஸ் மன்னனாக இருப்பவர் நடிகர் விஜய். இவரின் 68வது படமான கோட் படத்தின் படப்பிடிப்பு தற்பொழுது ரஷ்யாவில் வேகமாக நடந்து வருகிறது. அடுத்து எப்பொழுது படக்குழு அப்டேட் விடுவார்கள் என ரசிகர்களும் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாக்ஸ் ஆபீஸ் நாயகனாக இருக்கும் நடிகர் விஜய் முதன் முதலாக நடித்த திரைப்படம் நாளைய தீர்ப்பு. 1992ஆம் ஆண்டு விஜய் நாயகனாக நடித்த இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தவர் keerthana. இந்த படம் வெளியாகி மக்களின் கவனத்தை அதிகம் ஈர்த்தது என்று சொல்லலாம். அதிலும் நடிகை keerthanaவின் நடிப்பு ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. keerthana அந்த படத்திற்கு பிறகு சூரியன், சந்திரன், விஜயகாந்தின் பதவி பிரமாணம், பவித்ரா, மைனர் மாப்பிள்ளை, தாய் தங்கை பாசம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். பின் துணை கதாபாத்திரங்கள் வர தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழி படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். இப்பொழுது படங்களை தாண்டி சின்ன திரையிலும் நடித்து வருகிறார். சன் டிவியில் வெளியான அன்பேவா சீரியலில் அருள்வாக்கு வேதவள்ளியாக நடித்து மிகவும் பாப்புலரானவர். 40க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் keerthana. தற்பொழுது விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் செல்லம்மா தொடரில் நடித்து வருகிறார் என்பது தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இதுபோல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.